வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவார்பட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். மத்தட்ட மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது வேண்டுமென்று செய்தாரா, இல்லை வேண்டாம் என்றே செய்தாரா, தெரிந்து செய்தாரா, தெரியாமல் செய்தாரா, சுய உணர்வோடு பேசினாரா, இல்லை பிறருடைய உந்துதலை வெளிப்பாடா, இல்லை கட்சிக்கே மாறிட்டாரா, இல்லை திமுகவுக்கு வந்து விட்டாரா நடிகை கஸ்தூரி அப்படிங்கிறது தெரியல. பாஜகவுடைய ஆதரவாளர் அவ்வளவுதான். பாஜகவில் எந்த ஒரு பொறுப்புலையும் கிடையாது, ஆதரவாளர். மற்றபடி வந்து பல கட்சி மீட்டிங்ல கலந்து பேசுவார். ஏகப்பட்ட விமர்சனங்களுக்கு ஆனார் நடிகை கஸ்தூரி. அவர் வந்து பல மீட்டிங்ல பேசியிருக்கிறார். எல்லாமே வந்து பாஜக சார்பான மீட்டிங், மற்றபடி வந்து பாசிச சம்பந்தப்பட்ட ஒரு மீட்டிங்ல அதிகமாக பேசுவார். அதன் அடிப்படையில் வந்து இந்து மக்கள் கட்சி வந்து ஒரு பிரச்சார மீட்டிங் போட்டிருக்கிறாங்க. அதான் இதான் ஸ்டார்டிங், முதல் ஆரம்ப பிரச்சார விழா மீட்டிங். பாஜகவுக்கு ஆதரவாக தான் வந்து பேசுவாங்க இந்து மக்கள் கட்சி. ஏன்னா அதெல்லாம் பாசிச கும்பல் தானே, அதனால வந்து பாஜக ஆதரவாக தான். சரி, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போடுவோம் பிரச்சார துவக்க விழா கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் இந்து மக்கள் கட்சி சார்பாக யார், அர்ஜுன்சம்பத் அதனுடைய தலைவர். எல்லாம் பிரம்மாண்டமா பண்ணிக்கின்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க. சிறப்பு விருந்தினர் நடிகை கஸ்தூரி. ஆமா, அந்த அம்மா வந்து வர்றதுக்கு லேட் ஆகி போச்சு. கரெக்டா ஒரு பத்து மணிக்கு மேல வந்தாங்க போல இருக்கு. அதுக்குள்ள எல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க. அப்புறம் இந்த அம்மாலும் பேசலாம், அதுக்கு மேல யாருக்கும் அங்க பேச விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த அம்மாவுக்கு நடிகை கஸ்தூரிக்கு பேச விருப்பம் இல்லை. உடனே என்ன பண்ணிட்டாங்க, நிருபருக்கு பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, நிருபருக்கு பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நடந்து கொண்டிருக்கிறது பாஜகவுக்கு ஆதரவான மீட்டிங், இந்து மக்கள் கட்சி சார்பான ஒரு மீட்டிங். ஆமா, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பண்ணியிருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு வைத்தறிச்சலை ஏற்படுத்தி விட்டு நடிகை கஸ்தூரி இன்னைக்கு வந்து விட்டார் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. பத்து மணிக்கு மேல வந்தார். அப்பயே வந்து அவங்க ஆளு அப்செட் ஆயிருப்பாங்க. அர்ஜுன்சம்பத், மற்றபடி பாஜகவை எப்படி இருந்தாலும் ஏகப்பட்டவர் பாஜகவை. இந்து மக்கள் கட்சியில் எத்தனை பேர் இருக்காங்க, எழுத்து பிடிச்சா ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி ஒண்ணும் கிடையாது. அது பாஜக சார்பான ஒரு கட்சி, மற்றபடி துணை கட்சி மாதிரி, பாஜக துணை கட்சி மாதிரி. ஆமா, உதிரி கட்சி, மற்றபடி பாஜகவை போன்றது கிடையாது. அவங்க வந்து சார்பா பண்ணக்கூடிய சமயத்தில் அது சிறப்பு விருந்தினங்கிறப்ப நடிகை கஸ்தூரி அழைச்சிருக்கிறாங்க. இந்த அம்மா வந்து பத்து மணிக்கு மேல வந்து வந்து மேடையில ஏறி பேச வேண்டியதானே, பேசாம நிருபர்களுக்கு பேட்டி கொடுத்துருக்கு. என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, நடந்து கொண்டிருப்பது பாஜகவினுடைய சார்பு, அதுக்கு சம்பந்தமா பேசாம அந்த மாதிரி ஃபுல்லாவே எல்லாமே வந்து திமுக சம்பந்தப்பட்ட வகையிலும் திமுகவுக்கு சார்பாகவும் திமுக வெற்றி வாய்ப்பு சார்பாகவும் ஏதோ ஒரு திமுக அனுதாபி போன்றும் திமுக நிர்வாகி கூட இந்த மாதிரி பேசியிருக்க மாட்டான், அந்த மாதிரி பேசியிருக்காங்க. என்னன்னா பேட்டி கொடுக்குறா, திமுகவில் தொகுதி ப பங்கீடு முடிந்து விட்டது, அது தெரிஞ்ச உண்மைதான். மற்றபடி திமுக வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ளது. பாருங்க, பாஜக சார்பு ஆதரவாகவும் இந்து மக்கள் கட்சி சார்பாகவும் பேச வந்து நடிகை கஸ்தூரி திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ளது பேசியிருக்காங்கன்னா இது என்ன நிலைப்பாடுன்னு தெரியல. அப்புறம் திமுகவை எதிர்க்கும் அளவுக்கு எதிர்கட்சி யாரும் இல்லை. அது ஒரு மிகப்பெரிய ஒரு போல்டாகவும் மற்றபடி ஒரு ஒயிட் ரைட்ஸ்லாம் சொன்னாலும் பரவாயில்ல, ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே பேசுறாரு நடிகை கஸ்தூரி. அப்புறம் திமுகவுக்கு அடுத்தது யார் என்ற நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு தேர்தலாக இது இருக்கும். திமுக அப்புறம் யார் இருக்கா? ஒன்றும் கிடையாது. அதிமுக உடஞ்சு போய் கிடக்குது. அப்புறம் காங்கிரஸ் அது கூட்டணி கான்செப்ட் தான், மற்றபடி வந்து தனிப்பட்ட முறையில் கிடையாது. அப்புறம் விசிக அவங்க கூட்டணி கான்செப்ட் தான். அப்ப தமிழகத்துல இப்ப இருக்கக்கூடியது திமுக மட்டும்தான். அதனால வந்து இந்த தேர்தலை வந்து திமுக அடுத்தது நம்பர் டூ யார் அப்படின்னு நிரூபிக்க அதை வந்து நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஜெயலலிதா இருந்தபோது மோடியா லேடியான்னு பேசிட்டு அவரு தான் இந்த ஜெயலலிதா ஜெயிச்சாரு. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து அதிமுக இல்லை, புரியுதுங்களா? அப்புறம் பீகாரில் வந்து தொகுதி பங்கீடு சரியில்லை அப்படிங்கிறார். சம்பந்தமே இல்லை. பீகாருக்கு இவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. ஏதோ தேசிய அரசியல பேச முயற்சி பண்ணியிருப்பாரு போல இருக்கு நிறைய கஸ்தூரி. அப்புறம் திமுகவில் கட்டுக்கோப்பாக உள்ளனர், எல்லாமே பாராட்டு தான் திமுகவுக்கு. ஆமா, திமுகவில் எந்த ஒரு தவறான முன்னெடுப்பும் எடுத்து வைக்கவில்லை. இந்த குஷ்பு பேசினாரு பாருங்க, பிச்சை காசு அப்படின்னா, அப்புறம் அன்னைக்கு பேசுன மாதிரி சேரி பாசை அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு தவறான முன்னெடுப்பும் நடத்தவில்லை அப்படின்னு பேசிட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேட்டியை முடிக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இல்ல, தி நடிகை கஸ்தூரி வந்து பாஜக சம்பந்தப்பட்ட ஒரு தேர்தல் ஒரு பிரச்சார துவக்க விழாவுக்கு பேச வர்றார் கோயம்புத்தூருக்கு. எதற்காக வந்து திமுகவை ஆதரித்து பேச வேண்டும்? ஒரு வார்த்தை கூட பாஜகவை பத்தியோ இந்து மக்கள் கட்சியை பத்தியோ அர்ஜுன் சம்பந்த பத்தியோ அர்ஜுன் சம்பந்தத்தை சம்பந்த பத்தியோ மற்றபடி வந்து ஒரு பாசிச சனத்தை பத்தியோ ஒரு சனாதன போக்கை பத்தி ஒண்ணுமே கிடையாது. மோடியை பத்தியோ அமித்ஷா பத்தியோ யாரை பத்தி ஒரு வார்த்தை கூட கிடையாது. எல்லாமே திமுக வெற்றி பெறும், திமுக பங்கு பங்கு தொகுதி பங்கீடு முடிந்து விட்டது, திமுக அடுத்து யார் என்று நிர்ணயிக்கக்கூடிய விஷயம். மற்றபடி வந்து திமுக கட்டுப்பாடாக உள்ளது, கட்டுக்கோப்பாக உள்ளது. இந்த இதுல வந்து திமுக தான் வந்து ஜெயிக்கும். மற்றபடி வந்து இந்த தி திமுக எந்த ஒரு தவறான முன்னெடுப்பும் இதுவரை செய்யவில்லை. எங்க செய்ய முடியும்? அதை உடனே உடனே க கட்சியை விட்டு தூக்கிடுவாங்க. பாருங்க, ஜாபர் சாதிக்கு போதை சா பொருள் சம்பந்தப்பட்டவர்களை உடனே அரெஸ்ட் தாங்க. அரெஸ்ட் அவ்வளவுதான். அது எந்த அளவுக்கு உண்மையோ பொய்யோ தெரியாது, அப்புறம் தான்.
போலீஸார் வந்து நீதிமன்றத்தை நிரூபிக்கணும் ஆச்சுங்களா. அது ஒன்றும் ஏகப்படும். ஆனா திமுக அது டக்குன்னு உடனுக்குடனே வந்து அவரை கட்சி அந்த அடிப்படை உரிமையில தூக்கிட்டாங்க. அதே மாதிரிதான் ராதா ரவி நயன்தாராவை பத்தி ஒரு வார்த்தை பேசினாங்க, உடனே டக்குன்னு தூக்கிட்டாங்க. புரியுதுங்களா? டக்குன்னு தூக்கிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல அந்த கட்டுக்கோப்பு இருக்கக்கூடிய சமயத்துல தவறான முன்னெடுப்பு எப்படி வரும் அப்படிங்கிற மிகப்பெரிய டாலர் மில்லியன் கேள்வி இல்லையா? திமுக பொறுத்தவரை எந்த ஒரு டாலர் மில்லியன் பாருங்க, குஷ்பு பாருங்க, சம்பந்தமே இல்லாம. எனக்கு நடிகை கஸ்தூரி வந்து குஷ்புவுக்கு அறிவுரை செல்ல சொல்ல வேணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன் நான். கட்டாயம் சொல்லணும். இந்த மாதிரி வந்து சேரி பாஷை, அப்புறம் பிச்சை காசு, பிச்சைக்கார காசு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா ஓட்டு போடுற நாலு பொம்பளை லேடிஸ் கூட ஓட்டு போட மாட்டாங்க. என்னடா இது, நம்ம பாஜக ஓட்டு போட நினைச்சிட்டு இருந்தோம், திமுக காரங்க கொடுக்குற மகளிர் உரிமை தொகையை வாங்கிட்டு நம்ம பாஜக ரெண்டு பேர் ஓட்டு போடலாம், வீட்டுல நாலு பேர் இருப்பாங்க, நீ வந்து பாஜக ரெண்டு பேர் போடுப்பா, நான் திமுக போறேன்னு சொல்லிட்டு இருப்பான். இப்ப இந்த லேடி வந்து குஷ்பு வந்து சம்பந்தமே இல்லை, நம்ம கவர்மெண்ட் வந்து வரிப்பணத்திலிருந்து கொடுக்குற, அதை வந்து இந்த அம்மா வந்து பிச்சைக்கார காசுன்னு சொல்லுது. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தை எதுக்கு பாஜக ஓட்டு போட்டு போடாடா வேணாம்ப்பா, எல்லாரும் திமுக போடுப்பா அப்படிங்கிற மனநிலை வருதா இல்லையா? அதனால வந்து கடிகை நடிகை கஸ்தூரி பேசினா பா பாராட்டக்கூடிய விஷயம். என்ன அப்புறம் திருப்பி நிருபர்கள் கேட்டிருக்காங்க, என்னம்மா நடந்துகிட்டு இருக்கிறது வந்து பாஜக ஆதரவான மேடை, மற்றபடி நீங்க என்ன திமுக சார்பா பேசுறீங்களே, இது வந்து இந்து மக்கள் கட்சி கூட்டமா, திமுக சார்பா பேசுறீங்களா அப்படின்னா என்ன பண்றது, நான் என்ன பண்ண முடியும், நிதர்சனமான உண்மை அதான். எப்படி பாருங்க, யாரு நடிகை கஸ்தூரி, நிதர்சனமான உண்மை நடிகை கஸ்தூரியே சொல்லக்கூடிய அளவுக்கு பாஜகவினுடைய நிலைமை, இந்து மக்கள் கட்சியுடைய நிலைமை இருக்குது அப்படின்னா அப்புறம் உண்மையை நிலைப்பாடு அவர் மூலமா எனக்கு மிகப்பெரிய ரகசியம் வெளியாகிருக்கு. பாஜக நிலைமை என்ன துண்டா தெரிஞ்சு போச்சு. ஆமா, அண்ணாமலை பில்டப் பண்றது, மற்றபடி இருக்கக்கூடிய நிர்வாகிகளை பில்டப் பண்றதெல்லாம் வந்து வேஸ்ட். இந்த பேட்டியை வந்து நடிகர் சரத்குமார் படிச்சாருன்னு வச்சுக்க வெக்ஸ் ஆயிடுவாங்க. எதுக்குடா நம்ம கட்சி தேவையில்லாம நினைச்சோம், எதுக்கு நம்ம பாஜக வந்து அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அதையெல்லாம் விட குஷ்பு படிச்சாருன்னு வச்சுக்கோங்க, கட்டாயமா வந்து மனம் திருந்த வாய்ப்பு இருக்கு. இனிமே வந்து சேரி பாஷை மற்றபடி வந்து பிச்சைக்கார காசுன்னு பேசக்கூடாது, பேச வேண்டியதான் ரெண்டு ஒரு வார்த்தைகள்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேச. அதுக்காக வரம்பு மீறி அநாகரிகமா பேசக்கூடாது இல்லையா? ஓட்டு போடுறவங்களும் ஓட்டு போட மாட்டான், அதுல குறிப்பா பெண்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அது வந்து நடிகை கஸ்தூரிக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா வந்து குஷ்புவுக்கு தெரியவில்லை என்பதுதான் உண்மையிலே வந்து ஒரு வருத்தத்துக்கு உரிய விஷயமா இருக்கு. பாருங்க, இதெல்லாம் இதை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாரு உங்களுக்கு பக்கத்துல அர்ஜுன் சம்பத் டக்குன்னு கீழே மேலே மூடிக்கிட்டு அவர் அழுங்காம எஸ்கேப் ஆயிட்டாராம், முடிஞ்சு போச்சு. ஆமா, வேற என்ன பண்ண முடியும்?
நமக்கு ஆதரவா பேசுறதுக்காக நடிகை கஸ்தூரியை கூப்பிட்டோம், பாஜக ஆதரவா பேசுறதுக்காக. அந்தம்மா வந்து திமுக ஆதரவா பேசிக்கிட்டே போனா ஒரு வார்த்தை கூட பாஜக பத்தி பேசல, இந்து மக்கள் கட்சியை பத்தி பேசல, அர்ஜுன் சம்பத்தை பத்தி பேசல, மோடியை பத்தி பேசல, அண்ணாமலையை பத்தி பேசலைன்னா அப்புறம் இந்த அம்மா வந்து எங்களுக்கு பிரயோஜனம் இருக்கு? நமக்கு நாமே சூனியம் வச்ச மாதிரி ஆகி போச்சுன்னு போட்டு எல்லாம் வந்து ஆமா வாயை இதையும் மூடிக்கிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து ரொம்ப கேலித்தனமாக, மற்றபடி வந்து ஆணித்தரமா சொல்லலாம் நடிகை கஸ்தூரியை பொறுத்த வரைக்கும். ஆமா, இந்த மாதிரி ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கலாம், உண்மை வெளிப்படும். அடுத்த கட்சிகள் உண்மை. இன்னைக்கு பாருங்க, பாஜகவுடைய உண்மையான ரகசியம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அண்ணாமலை எந்த அளவுக்கு பில்டப் பண்றாரு அப்படிங்கிறது துண்டா தெரிஞ்சு போச்சு. ஏன் நடிகை கஸ்தூரி வந்து பாராட்டி பேச வேண்டியதான பாஜகவை? அப்படி இப்படி அர்ஜுன் சம்பத் வெற்றி, அது பாஜக தான் நாற்பது தொகுதியிலையும் ஜெயிக்கும் பேச வேண்டியது, ஏன் பேசல? இப்ப தெரிஞ்சு போச்சா? அப்ப பாஜகவினர் அங்க எந்த அளவுக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிற கான்செப்ட், பாஜக நிலை என்ன துண்டா நடிகை கஸ்தூரி மூலமாக தெரிந்து விட்டது. அப்ப திமுக வெற்றி உள்ளங்கை நெல்லிக்கனி போன்றது அப்படிங்கிறது தான் கரெக்டா கன்ஃபார்மா இருக்குது. ஆமா, இந்த ச இப்படி இந்த அளவுக்கு பேசக்கூடிய சமயத்துல பேசாம நடிகை கஸ்தூரி திமுகவுல இணைஞ்சிடலாம். உண்மையிலே அவர் பேச்சுல பே பேச்சுல வந்து நிறைய உண்மைகள் இருக்கு. அதான் பகிரங்கமான ஒரு விஷயம். அதனால இப்படிப்பட்ட கஸ்தூரி திமுக சேர்ந்துடலாம். சேர்த்துட்டோம்னா கடகடன்னு அவங்களுக்கு ஒரு பத்து ஓட்டு கிடைச்ச மாதிரி இருக்கும், இவர் சம்பந்தப்பட்ட வகையில ஒரு மனசுக்கு ஆதரவா இருக்கும், பாஜகவை எதிர்த்த மாதிரி இருக்கும், மற்றபடி உண்மை நிலைப்பாடா என்னங்கிறது மக்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆமா, அதை வந்து கடையை கஸ்தூரி செய்வார் என்ற நம்பிக்கை நிறைய இருக்குது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.